நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது NEWS 20 D Tamil உண்மை செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் காவல்துறை சார்பாக விழிகள் என்ற திட்டம் தொடங்கப்பட்டு அதிநவீன சிசிடிவி கேமராக்கள் மற்றும் நவீன கட்டுப்பாட்டு அறை நிறுவப்பட்டுள்ளது. திருவிழாக்களில் ஏற்படும் கூட்ட நெரிசலை சீர்படுத்தவும், பக்தர்கள் என்ற போர்வையில் வெளியூர் குற்றவாளிகள் செய்யும் குற்ற சம்பவங்களை தடுக்கவும், கூட்ட நெரிசலில் காணாமல் போன நபர்களையும் பொருட்களையும் எளிதில் தேடி கண்டுபிடிக்கவும் இத்திட்டம் பழனி காவல்துறைக்கு பெரிதும் உதவியாக இருந்து வருகிறது. இத்திட்டத்தில் பழனி நகர் மற்றும் அடிவாரம் பகுதிகள் முழுதும் ஒவ்வொரு 200 அடிக்கும் ஒரு கேமரா கம்பம் நிறுவப்பட்டு மொத்தம் 350 கேமராக்கள் பொருத்தப்பட்டன. மேலும் பழனியின் 5 நுழைவு வாயில்களில் நுழையும் அனைத்து வாகனங்களை பற்றிய தகவல்களையும் பதிவு செய்யக்கூடிய ANPR எனப்படும் ஆட்டோமேட்டிக் நம்பர் பிளேட் ரெகக்னிஷன் கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன. மேலும் இத்தனை சிசிடிவிக்களின் செயல்பாட்டையும் 24 மணி நேரமும் கண்காணிக்கக்கூடிய வகையில் சர்வர் முறையில் இயங்கக்கூடிய ஒரு நவீன சிசிடிவி கட்டுப்பாட்டு அறை பழனி நகர் காவல் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு பதிவாகும் அனைத்து தரவுகளும் வெளியே கசியாத வண்ணம் பல நிலைகளில் பாதுகாக்கப்படுகிறது. திருவிழா காலங்களில் பழனி நகரத்தையே ஒரே இடத்தில் அமர்ந்து காவல் உயர் அதிகாரிகள் பார்ப்பதற்கான வசதியும் சிசிடிவி சேமிப்புகளை பராமரிப்பவர்களுக்கான ஒர்க்கிங் டேபிள் வசதியும் கூடிய வகையில் இந்த அறை உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தில் கேமராக்கள் அனைத்தும் கூகுள் மேப்புடன் இணைக்கப்பட்டிருப்பதால் அறைக்குள் அமர்ந்தவாறே குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடிய பாதைகள், முக்கிய சந்திப்புகள், கூட்ட நெரிசல் ஏற்படும் இடங்கள் ஆகியவற்றை எளிதில் கூகுள் மேப்பிலேயே பார்க்கும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் கூகுள் மேப்பில் செயல்படும் கேமரா பச்சை நிறத்திலும் செயல்படாத கேமரா சிவப்பு நிறத்திலும் தெரியுமாறு வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் செயல்படாத சிவப்பு நிற கேமராக்களை உடனடியாக கண்டறிந்து விரைந்து பழுது பார்க்கவும் முடிகிறது. ஏதேனும் ஒரு கேமரா செயலிழந்தால் அடுத்த நொடியே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கும் வகையில் கேமராக்களில் சென்சார்கள் ஆக்டிவேட் செய்யப்பட்டு எந்த இடத்தில் உள்ள கேமரா செயல்படவில்லை என்ற தகவல் உடனடியாக டெலிகிராம் செயலி மூலமாக காவல் உயர் அதிகாரிகளுக்கு குறுந்தகவலாக அனுப்பப்படும். மழை அல்லது வெயில் காரணமாக கேமரா சேதமடைந்தாலோ, கம்பங்கள் சாய்ந்தாலோ, சில்மிசக்காரர்களால் கேமரா தாக்கப்பட்டாலோ அந்த சம்பவத்தின் படத்துடன் கூடிய பதிவுகள் இந்த கட்டுப்பாட்டு அறையிலேயே சேமிக்கப்படுகிறது. அதே போல் தைப்பூசம், பங்குனி உத்திரம், விநாயகர் சதுர்த்தி மற்றும் மாரியம்மன் கோவில் திருவிழா போன்ற பெரும் மக்கள் திரளாக கூடும் நேரங்களில் ஸ்மார்ட் வால் அமைப்பின் மூலம் மக்கள் கூடும் இடங்கள், தேரோட்டம் செல்லும் பாதைகள், குற்ற சம்பவம் நடக்கக்கூடிய இடங்கள் என தேவையான பகுதிகளை மட்டும் ஒரே கிளிக்கில் ஒரே நேரத்தில் காண்பதற்கான வசதியும் இங்கு செய்யப்பட்டுள்ளது. இந்த விழிகள் திட்டத்தின் மூலம் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 100க்கும் மேற்பட்டோர் தவறவிடப்பட்ட விலை மதிப்புள்ள பணம், நகைகள், மொபைல் போன்கள், லேப்டாப்கள் உள்ளிட்ட பொருட்கள் 24 மணி நேரத்திற்குள் கண்டுபிடிக்கப்பட்டு உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
மேலும் இந்த விழிகள் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் பழனியில் கடந்த ஆண்டில் பதிவான குற்ற சம்பவங்களை விட இந்த ஆண்டு குற்ற சம்பவங்கள் 75% வரை குறைந்துள்ளன. இத்திட்டத்திற்கு வித்திட்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அவர்களுக்கும், மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு ஆ சக்கரபாணி அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆர் சச்சிதானந்தம் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய பழனி சட்டமன்ற உறுப்பினர் திரு I P Senthilkumar அவர்களுக்கும், பழனி நகராட்சி ஆணையர், நகர்மன்ற தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் பழனியின் அனைத்து வணிகர்களுக்கும் காவல்துறை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திண்டுக்கல் மாவட்ட காவல்துறையின் சார்பில் பழனி உட்கோட்ட காவல்துறை மேற்கொண்ட இந்த விழிகள் திட்டம் பழனிக்கு பாதுகாப்பான ஒரு புதிய அடித்தளத்தை அமைத்துள்ளது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கானோர் கால் பதிக்கும் இந்த